இந்த வீடியோவில் tasty யான பீஃப் ட்ரை ரோஸ்ட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்பவும் ஈஸியான இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே தட்டு காலியாகுங்க. Hi friends, welcome back to Asmas Tamil Kitchen. இந்த ரெசிபிக்காக நான் அரை கிலோ எலும்பில்லாத beef எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை குக்கர் மூடி போட்டு 8 to 10 whistle விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்த பீஃபை இது போல் நீளமான துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு beef வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நம்ம வெட்டி வச்ச beef துண்டுகளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது அப்படியே மூடி போட்டு 1 மணி நேரத்துக்கு மேரினேட் ஆக விட்டுருங்க. அடுத்து கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் 1 மணி நேரம் மேரினேட் பண்ண beef துண்டுகளை சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நான் இதில் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. நீங்கள் ஃபுட் கலர் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, கலர்ஃபுல்லாக வரும். பாருங்கள், beef நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு.
அதே எண்ணெயில் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்து beef கூட சர்வ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் beef எடுத்தால் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.